செஞ்சோற்று கடன் தீர்க்க சேராத இடம் தேர்ந்து பஞ்சத்தில் வீழ்ந்தாயடா கர்ணா, வஞ்சகன் கண்ணனடா கர்ணா, வஞ்சகன் கண்ணனடா. உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா கர்ணா, வருவதை எதிர்கொள்ளடா.
ஐயகோ, தர்மம் இப்படி வீழ்ந்து கிடக்கிறதே. யாசிக்க வந்த நானும் ஏதும் பெற முடியாத பாவியாகிவிட்டேனே.
யாசகமா? ஏது வேண்டும்? என்னிடம் இருக்கும் எதையும் பெறலாம். இப்போது உயிர் ஒன்றுதான் இருக்கிறது, அதுவும் வேண்டுமா? இல்லை என்றா சொல்வேன். இருப்பதை கேட்டு பெற்றும் இறக்கும் போது எனக்கு பெருமை வரச் செய்யுங்கள்.
நீ செய்த தர்மத்தின் பலனை எனக்கு தாரை வார்த்து கொடுத்து விடு, அது போதும்.
ஆஹா, எவ்வளவு சிறந்த சேவைக்கு என்னை ஆளாக்கினீர். தர்ம பலன் எனது உயிர், இரத்தத்தில் எனது உடல். உடலால் தாரை வார்த்து உயிரை உமக்கு அளிக்கிறேன். நான் செய்த தர்ம பலன் எல்லாம் நீ பெறுவீர்.
கர்ணா, அழியா புகழோடு நீ முக்தி பெறுவாய்.
எனக்கு முக்தி அளிக்க நீர் யார்?
நானா?
தலையணை கேட்ட குருவிற்கு தன் மடியை கொடுத்து சிரம் வைத்து அறுவருக்கு சிலையென நீ அமர்ந்தாய். களைப்புகள் தீர்ந்தவர் கண்ணுறங்கும் வேளையிலே கள்ள வண்டொன்று மெல்லை தொட புகுந்து குருதிக்கு நடுவே குளித்து மகிழ்ந்து வெளியேறியது. உன் உறுதி கலைக்கும் முயற்சியிலே தோற்று அத்தனை வழியிலும் சத்தியம் காத்திட்டாய். குரு நித்திரை கலையாது. சிந்தைய குருதியிலே சிறுதுளி குரு மேல்பட தீப்பட்ட சேயாய் திடுக்கிட்டெழுந்தார். கருணையை மறந்தார். கண்ட காட்சியிலே மலை போல் வலி தாங்குவது அந்தனுக்கில்லை. சத்திரியன் ஒருவனுக்குரியக்கும் இத்தனை மன உறுதி உண்மையில் உன் குலம் என்ன உரைப்பாய் நீ என கேட்க, ராதையின் மகனாவேன் ரதம் ஓட்டும் குடியின் நான் என கர்ணன் அவன் பதிலுரைக்க, கடுங்கோபம் கொண்ட முனி பொய்யுரைத்து கற்க கலை போர்க்களத்தில் நிற்கையிலே உற்ற நேரத்திலே உனக்கு உதவாமல் போகட்டும் என கதிரவன் மக மகனுக்கு கலங்கிட நின்றிட கோபத்திலே சாபமிட்டார் பரசுடைய ராமரே. பீஷ்மரோ பீஷ்மரோ தர்மத்திற்காக போர்க்களத்தில் புக, துரோணரோ தன் மகனுக்காக போர்க்களத்தில் புக, ஆனா கர்ணனோ வெற்றியை இலக்காக கொண்டு போர்க்களத்தில் புகுந்தான். கர்ணனை வீழ்த்துவது அவ்வளவு எளிதல்ல பார்த்தா. கர்ணனின் புகழ் வாழ்க வளர்க. கர்ணனை பற்றிய நல்லதோர் தமிழ் நாடகம் நடித்த தமிழ்துறை மாணவ மாணவிகளுக்கு கைத்தட்டலுடன் உற்சாக வரவேற்பு.